பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் திடல், சென்னையில் ஒரு நரகம், இந்த மாதிரியான தலைப்புகளில் நூற்றுக்கணக்கான குடும்பத்தினர் ஒரே பில்டிங்கில் நாம் கனவில் கூட நினைக்க முடியாத நெருக்கடியோடு வாழக்கூடியதை பற்றிய டாக்குமெண்ட்ரிகள் இருந்தன. இந்த டாக்குமெண்ட்ரிகள்லாம் டைமிங்காக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு one year before, two year before, three year before இப்படியே தான் இருக்கும்.
அதுக்கு முன்னாடி இல்லை.
அதுக்கு முன்னாடி பெரிய அளவில் கிடையாது. எனக்கு தெரிந்த அதற்கு முன்பு ஒரே ஒரு டாக்குமெண்ட்ரி லேண்ட்ஸ்கேப்பை எல்லாம், வித்தியாசமான லேண்ட்ஸ்கேப்பை எல்லாம் போய் காட்டக்கூடிய, அந்த இருக்க மக்கள்கிட்ட போய் வீடியோ விலாக் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் மட்டும் அதை எடுத்திருப்பார். அப்போ இருந்தே அதை வாட்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன். vikatan விரிவாக ஒன்று பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இது எதுலேயுமே ஒரு விஷயம் தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த பில்டிங்குக்கு அவங்க எதுக்கு வந்தாங்க, யார் இந்த பில்டிங்கில் அவங்கள கொண்டு வந்து வச்சது? அப்போது உலகத்தில் எல்லா மாநகரங்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய வர்க்கத்தினர் வந்து செட்டில் ஆகக்கூடிய, வாடகையே கட்ட முடியாது, குடிசையில் மட்டும் தங்கிக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்லம் ஏரியா உருவாகத்தான் செய்யும்.
ஸ்லம்ஸு.
ஆத்தோரத்தில், ரயில்வே ட்ராக் ஓரத்துலன்னு இது மாதிரியான இடங்கள்ல ஸ்லம்முகள் உருவாகும். ஸ்லம் உருவாகும். மாநகரம் பெருசாக வளர வளர இந்த ஸ்லம்ல இத்தனை வருஷமா இருக்காங்க, இவர்களுக்கு ஏதாவது வழி பண்ணி தருவோம்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு குடியிருப்பு. இது மாதிரி அறுபதுகள்ல இருந்து கலைஞர் வந்து குடிசை மாற்று வாரியம் ஆரம்பித்த காலத்திலிருந்து எம்ஜிஆர் அதை கண்டினியூ பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் அது நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக மாறி அதனுடைய வேலையை செய்துட்டு வருது. அதாவது ஒரு இடத்துல போய் இப்போ அரசாங்கத்துடைய நிலத்துல ஒரு குடிசையை போட்டுட்டா மறுநாளே உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருவாங்க. அதாவது இந்த மாமா மேல கல் எடுத்தா சாக்லேட் கொடுப்பாருங்கிற மாதிரியான கதை அல்ல. ஒரு நகரம், அந்த நகரத்துல இந்த இடத்துல தங்க வேண்டிய தேவை அவர்களுக்கு வருது. அவர்கள் பல்லாண்டுகளாக அங்கு தங்கி வருகிறார்கள். அது ஆத்தோட போக்குல வெள்ள பாதிப்பு, இது மாதிரி நேரம் அவங்களுக்கு உயிர் பாதிப்பு, உடைமை பாதிப்பு ஏற்படுதுங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுவோம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அரசாங்கத்துடைய ரோல் வருது. இப்படியான ஸ்லம்முகள் உருவாவது, அந்த ஸ்லம்முகளுக்கு கட்டணம் கட்டி அவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றுறதுங்கிறது ஒண்ணு. எந்த ஸ்லம்லையும் கவர்மெண்ட் போய் நீங்க இங்க குடிசை போட்டுக்குங்கன்னு சொல்றது கிடையாது நகரத்துல. அது தானாவே ஒண்ணு நடக்குது. அது காலகாலமா மாறும்போது அதற்கு ஒரு மாற்று வழியை அரசாங்கம் முன்வைக்குது. இது ஒன்று. இவர்களை அப்புறப்படுத்துறதா ஒரு வேலை வரும் பாத்தீங்களா? அடையாறு மற்றும் கூவம் ஆற்றுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது. இவர்கள் இங்கே இருந்தால் வெள்ளம் வரும்போது இவர்கள் தான் முதல்ல பாதிக்கப்படுறாங்க.
ம்
அன்னைக்கு இது பிரச்சனையாகுது. இப்ப திடீர் நகர்னு சைதாப்பேட்டை இது கீழே ஒண்ணு இருக்கு, வெள்ளம் வந்தா பெரிய அளவுல பாதிப்படைகிறாங்க, பாம்பு வருது, எல்லாம் வருது. ஆனா அங்கிருந்து அவர்களை நகர்த்துவது பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கு பின்னாடி கட்டியிருந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த ஸ்லம்முக்குள்ள ஆட்கள் பெருகி கொண்டே தான் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு தொடர்ச்சியான நிகழ்வு. குறிப்பாக இந்த கண்ணப்பர் திடல் பில்டிங்குக்கு எப்படி வந்தார்கள்ங்கிறத எந்த டாக்குமெண்ட்ரிலையும் பெரிய அளவுல பார்க்கவே முடியாது. அதற்கு காரணம், அவர்களை அங்கு கொண்டு வந்து வைத்தவர் பெயர் ஜெயலலிதா. புரட்சி தலைவி மாண்புமிகு ஜெயலலிதா அங்கு கொண்டு வந்து இவர்களை அடைத்ததால் அதான் அந்த டாபிக்கை மட்டும் பேசாம அப்படி தவிர்த்து போயிடுது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்றைக்கு விளையாட்டு போட்டிகள் நடந்தபோது நேரு விளையாட்டரங்கத்துடைய எக்ஸ்டென்ஷன் விரிவாக்க பணிகளுக்காக விக்டோரியா பார்க்கு ரிப்பன் மாளிகை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளாட்பார வாசிகளை குடிசை போட்டு வசித்து வந்தவர்களை இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை அங்கிருந்து மூணு மாசத்துல உங்களுக்கு மாற்று இடம் தரோம், இப்ப இந்த கேம்ஸை எங்களுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த மாநகராட்சி அவர்களை அப்புறப்படுத்தி கொண்டு வந்து வைத்த இடம்தான் கண்ணப்பர் திடல்.
தேசிய விளையாட்டு போட்டி கண்ணப்பர் திடல்.
கண்ணப்பர் திடலில் அவர்கள் வந்து தங்கும் போது சரி ஏதோ விளையாட்டு போட்டிகள் நடக்குது, இது நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த இடம் காலியாக தானே இருக்கு, நம்ம மறுபடியும் போய் அங்கே இருந்துக்கலாம். அது அப்படி நடக்கல. சரி மூணு மாசத்துல மாற்று இடம் கொடுக்குறேன் நாங்களே கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் அந்த இடம் பிளாட்பாரத்தில் பெருகிறதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப இட நெருக்கடியோடு வேறு பலர்களும் வந்து கலந்து குடியிருந்து வருடக்கணக்கிலாக ஓடிட்டு இருக்கு.
இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதில் இருக்காங்க. இதை பற்றிய டாக்குமெண்ட்ரிகள் யூடியூப்லேயே நீங்க தேடுனீங்கன்னா இருக்கும். இதுல எதுலையுமே அவர்கள் ஏன் வந்து இருந்தார்கள், அவர்களுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்தது யார், எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு ஒரு பிளாட்பாரத்திலிருந்து அங்க வந்து இருந்தார்கள். ஜெயலலிதாவுடைய பார்வை என்னவா இருந்திருக்கும்னா, நீயே பிளாட்பாரத்துல சட்டவிரோதமாக தான் தங்கிட்டு இருக்க, உன்னை நான் வந்து ஒரு பில்டிங்ல கொண்டு போய் அடைக்கிறேன், இருக்க பிரியம் இருந்தா இரு, இல்லாட்டி போ, இதுல நீ என்ன டிமாண்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு?
ம் ம்
உன்னுடைய பட்டா நிலத்திலிருந்து என்னுடைய தேவைக்காக உன்னை அப்புறப்படுத்திட்டா உனக்கு மாற்று ஏற்பாடு தர்றேன்னு சொன்னேன். மாற்று ஏற்பாடு தருவதும் தராமல் இருக்கிறது என்னுடைய பெருந்தன்மை சம்பந்தப்பட்ட விஷயம். உன்னை இங்கிருந்து அப்புறப்படுத்தணும், படுத்தியாச்சு, முடிஞ்சது. இப்ப இது அந்த அம்மாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் அந்த அம்மா ஆட்சியில் இருக்கு. அதற்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் திமுக ஆட்சி வருது. இதைத் தொடர்ந்து பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி வருது. இந்த இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினாலு பதினைந்து வருடம் அதிமுகவுடைய ஆட்சி காலம் தான் நடந்திருக்கு. இதற்கு இடையில யாருமே கண்ணப்பர் திடலில் இப்படி நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து சென்னையில் வேறெந்த ஸ்லம்மிலும் இல்லாத அளவுக்கு இட நெருக்கடியோடு கொடூரமான முறையில் வாழ்ந்து வருகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் டாக்குமெண்ட்ரி பண்ணல.
ம்
இந்த மூன்று வருடங்கள்ல தான் பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு மழை வெள்ள பாதிப்பை பார்க்க போன முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தார். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் இவர்களுக்கு மூலக்கொத்தளம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய கட்டடங்களில் நூற்றி பதினான்கு குடும்பங்களுக்கு அந்த திட்டப்பகுதியில் குடியிருப்பு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நியூஸ் எப்ப வந்துச்சுன்னா, இதை கூட கவர்மெண்ட் இப்படி செய்து கொடுத்தோங்கிறதுல இருந்து நியூஸ் வரல. கம்யூனிஸ்டுகள் போய் அங்க ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. இவங்களுக்கு நல்லதுதான் நடந்துட்டு இருக்கே, கடந்த வருடமே முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, என்ன பிரச்சனைன்னு பார்த்தா நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துடைய ஒரு வீட்டுடைய இது வந்து நாலரை லட்சம் ரூபாய் ஆகுதுன்னா சென்னையில அதில் மூன்று பங்கை மாநகராட்சி ஏற்றுக்கொள்ளும், ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் பயனாளிகளுடைய பங்கு தொகைன்னு செலுத்த வேண்டிய ஒரு நாம்ஸ் இருக்கு.
சென்னையில்
இந்த நாம்ஸை இருபது வருடத்துக்கு, ஒரு லட்சத்தை இருபது வருடத்துக்கு உங்களுக்கு வங்கி கடனாக வாங்கி தருவதற்கும் அவர்கள் ஏற்பாடு பண்ணிடுறாங்க.
பிரித்து போட்டு
இந்த வங்கி கடனாக வாங்கி தரக்கூடிய ஒரு லட்சம் ரூபாயை கூட அவர்கள் மீது சுமத்தக்கூடாதுன்னு கம்யூனிஸ்டுகள் போராட்டம் பண்ணுகிறார்கள். இந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்றைக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க
மூன்றில் இரண்டு பங்கு பணத்தை சென்னை மாநகராட்சி செலுத்தி விட்டார்கள். அதற்கு அடுத்து இந்த மக்கள் வந்து முன்பணம் வாங்காமல் இன்றைக்கு மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் முன்பணம் வாங்காமல் இந்த வீடுகளை வழங்கியிருக்கின்றார்கள். பல அதிகாரிகள் என்கிட்ட பேசினாங்க, காசு இல்லாம இந்த மக்கள் உள்ள நுழைய முடியாதுங்க, இதாங்க அரசாணை என்னங்க. அந்த அதிகாரத்துல நான் சொல்கின்றேன், மக்கள் போராட்டம் நடத்தினால் ஒரு மக்கள் அரசு அதுக்கு செவிசாய்க்கு என்பதற்கு இது ஒரு சாட்சி.
சரி, நீங்க கிளைம் பண்ணிக்கங்க, அரசியல்ங்கிறது அதுதான். கட்டி முடிக்கப்பட்ட வீட்டில் நூத்தி பதினாலு வீட்டை இவர்களுக்கு கொடுப்பதாக முடிவெடுத்ததற்கு பிறகுதான் நீங்க இந்த சீனுக்கே வர்றீங்க. இதனாலதான் அவர்களுக்கு அது கிடைச்சதுன்னா எப்ப நீங்க சொல்லியிருக்கணும்னா பத்தாண்டு காலம், அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இதை பண்ணிட்டு நான்காண்டு காலம் ஆண்டிட்டு இருக்குல்ல, இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் என்ன சொல்லி பிளாட்பார வாசிகளை இங்க கொண்டு வந்து வைத்தீங்க?
ம்
ஆசிய விளையாட்டு போட்டிகள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதானே. அப்போ இவர்களுக்கு மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எதையும் யாருமே கேட்டது கிடையாது. இருபத்தி ரெண்டு வருடம் கழித்து அவர்களுக்கு ஒரு விடியல் வருது.
அநேக பே பேர் வந்தாலும் எங்களுக்கு வலியும் வேதனை தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஆட்சி எங்களுடைய வாழ்க்கையில் வந்து விடியலை தந்திருக்கு. விடியல் தந்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், மாண்புமிகு எங்கள் உதயநிதி அண்ணாவுக்கும், சேகர்பாபா ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய ஏரியா கவுன்சிலர் அக்காவுக்கும் அவங்களுக்கு மனமார நன்றி.
எங்களுடைய பல வருஷத்து கனவு.
நீங்க திமுகவுடைய செயல்பாடுகள் அது அந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு அது வாக்குறுதி கொடுத்தது, அது செய்யுது. இதற்கு காரணமானவர்களை காப்பாற்றுவதுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இதெல்லாம் சொல்லி செய்யறது இல்லைங்க. ஜெயலலிதா செத்தே எத்தனை வருஷம் ஆச்சு? ஜெயலலிதா இருந்த வரைக்கும் சொன்னா என்ன செய்யுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அந்த உயிரச்சத்தை எல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இறந்து போன ஜெயலலிதா அந்த அம்மாவுடைய இமேஜை இந்த மாதிரியான விஷயங்களில் காப்பாற்றுவது அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்படி காப்பாற்றணுமா?
இந்த சொகுசெல்லாம் வேற எந்த அரசியல்வாதிக்கு கிடைக்கும்? எத்தனை டாக்குமெண்ட்ரி எடுத்தாலும் ஏன் கொண்டு வந்து வச்சாங்க, வச்ச முடிவு யாரோடது, அப்படியே இவர்களை இங்கேயே சாகட்டும்னு விட்டது யாருடைய பொறுப்பு, யாருமே சொல்ல மாட்டாங்க.
யாருமே சொல்லலை. ம்
vikatan ஒரு நீளமான நடனம் புரிஞ்சிருக்கான், கீபோர்டு நடனம். அதிமுகங்கிற பேரே வராது, ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு வரும்.
அதில்
நீங்களா விக்கிபீடியாவில் போட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த விளையாட்டு போட்டி நடந்துச்சு, அந்த விளையாட்டு போட்டி யாருடைய தலைமையில் நடந்துச்சு, இந்த நடவடிக்கையெல்லாம் யார் எடுப்பாங்க, நீங்களா கண்டுபிடிச்சணும்.
புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு, நீங்க திமுகன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சுலபம்.
ம்
அப்படிதான் இவங்க இதை டீல் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஜூனியர் விகடனுக்கு அளிக்கக்கூடிய பேட்டி, அதை தொடர்ந்து அதே விஷயங்களை வந்து தந்தி டிவியில் அளித்த நேர்காணல், இந்த நேர்காணலுடைய கட்டிங்களையாம் தூக்கி நாம் தமிழர் அதிமுக போன்ற, ஏன்னா அதிமுக தான் திரும்ப வந்துருங்க திரும்ப வந்துருங்க திரும்பான்னு ஏந்திரி அஞ்சலி ஏந்திரி அஞ்சலிங்க மாதிரி ஒரு வாரமாக கதறிட்டு இருந்தானுங்க. அப்புறம் அவர் வரலைன்னா அவர் மேலேயே மண்ணவாரி தூத்துனானுங்க. நீங்க வந்து திமுகவுக்கே ஒரு விங்கா மாறி போயிட்டீங்க, நாசமா போயிருவீங்கன்னு மண்ணவாரி தூத்திட்டு இருந்தானுங்க. ஊடகவியலாளர்களும் இறங்கி அடிக்கிறார் இறங்கி அடிக்கிறார். இது வரைக்கும் போன வாரம்லாம் வந்து பாஜகவை இறங்கி இறங்கி செருப்பாலேயே அடித்த ஆளூர் சானாவாசுக்கு ஒரு நாளும் இவர்கள்லாம் இந்த மாதிரி புகழ் மாலை போட்டது கிடையாது, சிந்தனை செல்வனுக்கு போட்டது கிடையாது.
ஆமாம்
யாரெல்லாம் திமுகவை நோண்டுகிறார்களோ அவர்களெல்லாம் இறங்கி அடிப்பவர்களாக ஊடகவியலாளர்களால் பார்க்கப்படுகிறார். இது வந்து அவர் செய்யட்டும், அவர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து ஊர் வா எதுல சிரிக்குங்கிறது ரெண்டாவது. திடீரென வந்தவர்கள்லாம் அப்படிங்கிறாரு. துபாயில நாம இருந்த இருப்புக்கு சரி, நம்ம அதை வந்து கூட்டணி கட்சியுடைய மாண்பை வந்து அட்லீஸ்ட் நாமளாவது அதையெல்லாம் ஆ ஆமாம்.
ஆமாம், அவங்களுக்கு தான் அறிவு இல்லாட்டினா.
ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா வந்து விசிகாவில் புதிதாக சேர்ந்த ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியது அரசியல் அறத்துக்கு ஏற்புடையதல்ல. இது கூட லப்பர் பந்தில் கூட ஒரு டைலாக்காவே தினேஷ் சொல்லியிருப்பார்.
ம்
ஏன்டா மூத்திர சந்தில் யாரோ சின்ன பையன் பேசியிருக்கான், இதுக்கெல்லாம் போய் வண்டியில ஏறு அப்படின்ட்டு போவார்.
ம்
அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை அவர் உருவாக்கியிருக்கார்.
இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையதல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கையுள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார்.
கொள்கை புரிதலின்றி அவர் பேசியிருக்கிறார், அது அரசியல் அறத்துக்கு ஏற்புடையதல்ல. திருமாவளவனோடு நான் பல ஆண்டுகளாக பயணித்து வருபவன், அவர் அவருடைய நிலைப்பாடு இதுவாக இருக்காது அப்படிங்கிற அளவுல அவர் க
அதாவது ஒரு துணை பொதுச் செயலாளர்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு அரசியல் அறிவு இருக்கணுங்கிறதுல இவருடைய பேச்சில் வந்து தெரிய வருது.
ம் இல்ல அவர் அதை சொல்றாரு. இதற்கு முன்பே ரவிக்குமார் வந்து இத இத வெளிப்படையாகவும் சொல்லாம நம்மளுடைய நோக்கம் பாசிச பாஜகவை அதிகாரத்திலிருந்து நீக்குவது, திமுக விசிக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி என்பதே அந்த ஒற்றை நோக்கத்துக்காக தான் இணைந்து நிற்குது, வேற எதுவும் கிடையாது. அந்த நோக்கத்தில் நாம் வெற்றியடையும் வரைக்கும் வேற எதையும் பத்தி யோசிப்பதற்கே இடமில்லை. பிரிப்பதற்கு பல்வேறு காரணிகள் வந்து சேரலாம், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு அவர் ஒரு விதானம் பதிவு போடுறார். இத்தனைக்கும் ரவிக்குமாரும் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் என்றைக்கு எந்த காலத்திலையுமே இருந்ததில்லை.
ஆமாம்.
ஆனாலும் அவர் அதை ஏன் சொல்லுகிறார்னா, இந்த குரல் இருக்குல்ல, ஆதவ அர்ஜுனுடைய குரல், இந்த குரல் விசிகாவுக்கு எவ்வளவு ஆபத்து அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்
விசிகாவுக்கு ஆபத்து
கேட்டால் நான் இன்னும் பவன் கல்யாணம் சொல்கிறேன், இவரை சொல்கிறேன், அவரை சொல்கிறேங்கிறது. அவங்க அரசியலை போய் ஆந்திராவில் உட்காந்து பேசுங்க.
இல்ல இல்ல ஆதவ அர்ஜுன்கிறவர் வந்து இப்போ ஒரு வருடத்துக்கு முன்பு விசிகாவுக்குள் வந்தவர். விசிக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உள்ளதிலேயே வலிமையான அம்பேத்கரிய குரலை பேசக்கூடிய, வேறு எந்த கட்சிகளிலும் தலைமை பதவியெல்லாம் அடைவது மிகச் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு பொது நீரோட்ட சூழல்ல எங்களுக்காக நாங்களே கட்சி கட்டி கொள்வோங்கிற இடத்துக்கு தலித்துகள் வந்ததுடைய ஒரு முக்கியமான நகர்வு அது. அப்படி வந்த ஒரு கட்சியில் திருமாவளவன் இதை பொது நீரோட்ட கட்சியாக மாற்ற வேண்டும், தலித்துகள் தலித்துகளுக்குள்ளும் தங்கள் சாதியினர்னு இதை வைத்துக் கொள்ளக்கூடாது, எல்லா சாதியினரும் இதற்குள் பங்கு பெறணும்னு அவரு ஒரு இதை எடுத்து அவருக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுகள்ல வரைக்கும், அதாவது கட்சியுடைய அமைப்பு நிர்வாகத்துல மட்டும் நான் தலித்துகளை அவர் போடலை, அவருக்கு கிடைக்கக்கூடிய சீட்டுகள்ல கூட ஐந்து சீட்டு கிடைச்சா ஐந்து சீட்டுல ரெண்டு சீட்டை நான் தலித்துக்கு அவர் கொடுக்கிறார். இப்படியான ஒரு சூழல் வரும்போது நான் தலித்தாக உள்ளே வருபவர் அம்பேத்கரிய கட்சியான விசிகாவுடைய எதிர்காலத்தை பத்தி தெளிவா சிந்திச்சுட்டு செயல்படும். ஏன்னா இவர் இன்னைக்கு என்னத்தை வேணாலும் பேசிட்டு அடுத்து வேற கட்சிக்கு போயிடலாம். வன்னியரசோ சிந்தனை செல்வனோ ரவிக்குமாரோ அப்படி செய்ய முடியாது. சிந்தனை செல்வன் இப்போ ஒரு அறிக்கை விட்டிருக்கார். எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் மீது மாண்புமிகு அண்ணன் ஆ ராசா அவர்கள் இன்றைய நேர்காணலின் வழி வெளிப்படுத்தியுள்ள நம்பிக்கைக்கு மனமார்ந்த நன்றி. சனாதன எதிர்ப்பு களத்தில் தலைவர் திருமா ஒரு தேசிய பேராளுமை என்று மீண்டும் உறுதிப்படுகிறது. திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு இது சம்பந்தமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சிந்தனை செல்வன் சட்டமன்ற உறுப்பினர் விசிகாவுடைய திருமாவுடன் ஆதி காலத்திலிருந்து பயணித்து வரக்கூடிய ஒருத்தர் சொல்லுகிறார் என்றால் அவர்களுடைய அச்சம் என்ன?
இப்போ பயணிப்பவர்.
உள்ளுக்குள்ள இருந்துட்டு ஒரு அம்பேத்கரிய கட்சிக்குள்ள சாதி இந்துவாக ஒரு ஆள் நுழைந்தால் நுழைந்து பங்கு பெற்று அதனோடு கலந்துக்கிறது அவர்களுடைய அரசியலை பேசுவது வேற, தன்னுடைய சொந்த கிரஜையெல்லாம் பேசிட்டு நீ வெளியே போயிடுவ, அதனுடைய பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் க கஷ்டப்பட்டு மோரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து எல்லாம் உட்காந்து தா தாலி உடைக்கிற மாதிரி நீ பாட்டுக்கு உடச்சி விட்டு போயிட்டேன்னா வேலை முடிஞ்சு போச்சு இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் இது விசிகாக்குள்ள நடக்கக்கூடிய பஞ்சாயத்து, விசிகாக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு அதிகார போட்டி. யார் சீனியர், யார் பேச்சுக்கு மதிப்பு இருக்கிறது, யார் சொல் அம்பலம் ஏறுகிறது, யார் இந்த கட்சியுடைய போக்கை தீர்மானிப்பது அப்படிங்கிற ஒரு ஃபைட் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது திமுகவுக்கு எதிரான விசிகாவுடைய இஷ்யூவே கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுக்குள் என்ன முடிவு எடுப்பதுங்கிறத ஆளாளுக்கு வெளி வெளி வெளியே பேசுறாங்க. வெளியே பேசுறது கடுப்பாறதுனால மற்றவர்களும் வெளியில பேசுறாங்க. இப்ப இது சம்பந்தமா திமுக இருந்து பதில் சொல்றாங்கன்னா திமுகவை நோக்கி நீங்கள் ஒரு கல்லை எறிகிறாங்க, அவங்க பதில் சொல்றாங்கன்னு இருக்கலாம். விசிகாவிலிருந்து ஒரு பதில் வருதுன்னா அது திருமாவளவன் அவர்களிடமிருந்து வரணும். அப்படி வராம அங்கேயும் இரண்டாம் கட்டத்திலிருந்து வருகிறது என்றால் பிரச்சனை அங்கெங்கேயோ நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இன்றைக்கு அது வந்து தூளமா என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் ரொம்ப சீக்கிரம் அது என்ன பஞ்சாயத்தில் இது நடக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி என்பது ரவிக்குமார் சொல்லி இருப்பதன்படி பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோம். திமுகவும் கூட தன்னுடைய கூட்டணி கட்சிகள் அதிக சீட்டுகளை எதிர்பார்க்கும் போது அதை அகாமடேட் பண்றதுக்கான இடம் இல்லாம இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நீதி மய்யமும் உள்ள வரும்.
ஆமாம்.
அப்ப இது யாருடைய இடத்திலிருந்து மக்கள் நீதி மையத்துக்கு அந்த சில சீட்டுகள் போகும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி வரும். மேற்கொண்டு சீட்டுகளை
போன தடவை ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் போட்டியிட்ட இடங்களை விட குறைவான இடங்களில் திமுக இந்த தடவை போட்டிட்டுச்சு.
போட்டிட்டு இருக்கு.
எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியான கட்சி அதிக இடங்களில் போட்டியிடுறது தான் வந்து வழக்கம். ஆனால் தன்னுடைய இடத்தை குறைத்து கொண்டு அடுத்தவங்களுக்கு ம்
எதுக்காக அதை பண்ணுது?
நாம வந்து இந்த கூட்டணியை கட்டி காப்பாற்ற வேண்டியது ஐடியாலஜிக்கலா BJP க்கு எதிரான அத்தனை முற்போக்கு சக்திகளும் ஓரணியில் இருக்குங்கிற ஒரு ஒரு நேரேட்டிவ் தேவைப்படுது.
அதான்
அதுக்கு தானே தவிர ஓட்டரசியல் இது பலனளிக்குங்கிறது கிடையாது.
ம்
அது காங்கிரசுக்கும் தெளிவாக தெரியும்.
ம்
காங்கிரஸ் ஒரு மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பெறக்கூடிய இடங்களுக்கும் உண்மையிலேயே அந்த கட்சியுடைய வாக்கு வங்கிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ம்
ஆனாலும் ஏன் அது கொடுக்கப்படுகிறதுன்னா, இவர்களுக்கு இங்க கிடைச்சாதான் டபுள் டிஜிட்ல நம்பரே கிடைக்கும், இதை வைத்து தான் அங்க ஆட்சி மாற்றமே ஏற்படுத்த முடியுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அது கொடுக்கும். அந்த நம்பரை சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுப்பதில்லை. இத்தனையும் தாண்டி இந்த கூட்டணியை, அதாவது மரியாதைங்கிறது ஒரு வழிப்பாதையாக இருக்கவே முடியாது.
ஆமாம்.
இதை இவர்கள் செய்கிறார்கள் என்றால்
இல்லை, அதை பேசுறதுக்கான ஒரு அரசியல் அனுபவம் ரொம்ப முக்கியம்.
ம்
வெறும் பொறுப்பு மட்டுமே இருந்தால் போதும், நான் எதை வேணாலும் பேசிடுவேன்னு சொல்லுறது வந்து அது சரியான ஒரு விஷயம் கிடையாதுல்ல. ஒரு
பொதுவாகவேங்க நீங்க பதினஞ்சு ஸ்டெப்பை தாண்டி மேலே வந்து அது எந்த கட்சியில வேணாலும் நடக்கலாம்.
ம்
அந்த கட்சியுடைய தலைவருக்கு இவர் நம்பிக்கையானவர்னு பட்டு அப்படி கொண்டு வந்து வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அப்படி வைப்பவர் அந்த கட்சியுடைய கோர் ஐடியாலஜியில நின்னா அதுல எந்த பிரச்சனையுமே இருக்காது.
ம்
அது போயிட்டு இருக்க திசையிலிருந்து வேற ஒரு எதிர் திசைக்கு கூட்டிட்டு போற மாதிரி அந்த ஸ்கிப் பண்ணி வந்த ஆள் வந்தால் அதை வந்து ட்ராஜன் ஆர்ஸா தான் பார்க்க முடியும்.
ம் பார்க்க முடியும்.
அதுதான் இதனுடைய பேசிக்கான பிரச்சனை. இங்கு வந்து கூட்டணியில வந்து அதிக சீட்டுகள் வேணுங்கிறது விசிகாவுக்கு மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். பொதுவாகவே ஒரு மாநிலத்துல பிரதான கட்சியாக இல்லாமல் கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளாக இருப்பவர்கள் ஏழு வருடம் எட்டு வருடம் ஒரே தலைமையின் கீழே இருந்தா அந்த தொண்டர்கள் மத்தியிலேயே இதுக்கு எதுக்கு தனியா கட்சி, நாம அந்த பெரிய கட்சியுடைய ஒரு விங்காவே மாறிடலாங்கிற ஒரு ஐடியா இருக்கும். அப்போ வெளியே போயிட்டு வந்தாதான் அவங்களுக்கும் ஒரு மரியாதை. அந்த வெளியே போறதுங்கிறத சீட்டுக்காக போனால் அது கொஞ்சம் அசிங்கமா இருக்குங்கிற காரணத்துக்காக வெவ்வேறு காரணங்களை தேடுறாங்க.
ம்
நாங்கள் ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக தான் வெளியே வரோம். என்ன பிரச்சனைனா, இந்த உன்னதமான நோக்கத்துக்காக தான் நான் போய் edapadi ஆதரிக்கிறேன்னு சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. உன்னதமான நோக்கத்துக்கு போனீங்கன்னா நீங்க தனியாக தான் நிற்கணும். இந்த தனியாக நின்னா என்ன ஆகுங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எல்லாருமே பார்த்துட்டாங்க.
பதினாறு. ஆமாம்.
அதனால அவர்களுக்கு தனியாக போறதுக்கும் மனசு இல்லை. தனியாகவும் போகக்கூடாது. edapadi ஆதரிக்கிறேன்னு வெளியே போய் சொன்னாலும் சிரிச்சு போடுவாங்க. இதே கூட்டணியில் இன்னும் அதிக இடம் வேணுங்கிறத தான் அவங்க வேற மாதிரியாக சுத்தி வருகிறார்கள். ஆனால் இதை கேட்பதற்கு நேரடியான வழிகளே இருக்கு. இது மாதிரியான வழிகள் வந்து தொண்டர்கள் மத்தியில
திமுக வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு காய்த்த மரம், பல இது மாதிரி பல விஷயங்களை பார்த்து இருக்கு.
கல்லடிகளை பார்த்து இருக்கிறது.
அதனால அது வந்து அசராது.
மது ஒழிப்பு மாநாடுன்னப்ப திமுக தலைமை அருமையான மாநாடு, இது எங்களுக்கும் உடன்பாடு இருக்கு, ரெண்டு ஆள் அனுப்புறோம்னு
ம் ம் டிகேஎஸ் அவ்வளோதான்.
முடிச்சு விட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்ப அதற்கு அடுத்துதான் சரி இது மாதிரியான நிகழ்வுகள்ல சீண்ட முடியாதுங்கிற போதுதான் நிஜமாகவே இப்ப திமுக தலைமையை ட்ரிகர் பண்ண முடியாது, ஆனா தொண்டனை ஈஸியா ட்ரிகர் பண்ணிடலாங்கிற ஒரு நோக்கத்துல திமுகவுடைய தலைவரை பற்றி, எதிர்காலத்தை பற்றி இது மாதிரியான சீண்டல்கள் எல்லாம் ஈடுபண்றாங்க.
ம் ம்
இதை கண்டுகொள்ளாமல் இருந்தாலே, இதை அண்ணன் ஆராசா டீல் பண்ற மாதிரி டீல் பண்ணாலே இதற்கு கீழே எவ்வளோ இறங்க முடியும்?
ம்
மாநாடு நடத்துனீங்க, டீசெண்டான எதிர்ப்பு, அது அது புஷ்ஷுன்னு ஆன உடனே edappadi கூப்பிடுறேன் நீங்க, அது கொஞ்சம் இறங்கி வந்துச்சு.
ம் இப்படி போங்கிறீங்க. ஆ
அதற்கு அடுத்து கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை ஒருத்தர் சீன்றாரு, அதுவும் கட்சியுடைய தலைமை டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் சீன்றாரு. இதற்கும் கண்டுக்கலைன்னா அதை இன்னும் கீழே இறங்குவாங்கல்ல.
ம்
அதன் மூலமாக தான் பல விஷயங்கள் அம்பலமாகும். அது வரைக்கும் போகவே தேவையில்லை. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்புங்கிறது குறைந்தது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு உருவானதுதான்.
ஆமாம்
அதற்கு பழைய கதைகள்லாம் எடுத்து போனோம்னா எல்லா கட்சிகளுக்குமே பெரிய வரலாறுலாம் இருக்கு.
இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு கலைஞர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு உருவாகக்கூடிய சுச்சுவேஷன்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பாஜக பதினாலில் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து என்ன? அந்த ஆபத்தான சூழ்நிலைகளில் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எடுத்த நிலைப்பாடு என்னங்கிறத வைத்து தான் இன்றைக்கு கட்சிகள் மதிப்பிடப்படுகின்றன. இந்த மதிப்பீடு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்குமே பாசிட்டிவானது.
ஆமாம்,
இதிலிருந்து வேறு வழி தேடி போனீர்கள் என்றால் அது வந்து பழசிலிருந்து இவங்க எப்பவுமே இப்படித்தாங்கிற பழைய கதையெல்லாம் நினைவுபடுத்த வேண்டிய இடத்துக்கு வாக்காளர்களை தள்ளிடும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.